ஹாய் பாஸ், சொல்லுங்கள் பாஸ். பட்டாசு பார்க்குறீங்களா பாஸ்? இது என்ன பட்டாசுன்னு தெரியுமா பாஸ்? பிரசன்னா குமார், என்ன பட்டாசுன்னு சொல்லுங்கள் பிரசன்னா குமார். நம்மளுக்கு பட்டாசு பேர்லாம் நிறைய தெரியல. இது தீபாவளிக்கு நம்ம வாங்கின ஸ்டாக் பட்டாசு. என்னென்ன பட்டாசு இது? Wait water queen, water queen.
வாட்டர் ஃபீல் பட்டாசு. இது பாம்பு பட்டாசு. இது ஓ கையிலே பிடிச்சி வாட்டர் லைட். வாட்டர் லைட்னா என்னது தெரியலையே. வாட்டர் லைட் இது பலராம் பாப்பா பட்டாசா? பாப்பாவா? ஆமாம், பாப்பா பட்டாசு. வாட்டர் மெலான், வாட்டர் மெலான் பட்டாசு. இது எப்படி இது திறந்தா வெடிச்சிடுமா? டேஸ்டா? இது 100% கிராக்கர்ஸ். ஐயோ, வாட்டர் மெலான் நினச்சி எடுத்து குடித்தா அவ்வளோதான் போல், முடிஞ்சிடும் சோலி. கியூஆர் கோட்லாம் போட்டிருக்கு. இது எப்படி தான் வெடிப்பாங்க? இப்போ தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கப்பா. அந்த வாட்டர் மிலான் பட்டாசுலாம் நம்மளுக்கு பார்த்ததே கிடையாது, புதுசாக இருக்கே. நல்லா வெடிக்கிற பட்டாசா இல்லை புஸ்வானம் மாதிரி வருமா எப்படின்னு தெரியலையே. ஆஹா, ரொம்ப டேஞ்சர் போல். நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த ஜாட்டை தெரியும். ஜாட்டை எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்போம். ஜாட்டையை வச்சு கம்பி மத்தாப்பு இதெல்லாம் பற்ற வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். கன்று வேறு கொடுத்துருக்காங்களே, அடடே, கன்று நிற்காமல் சுடும் போல். Gun RK47 gun, RK47 பயங்கரமான கன். இராணுவத்திலேயே இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆஹா, பயங்கரமான கன்னாக இருக்கே. ஓகே, இது கம்பி மத்தாப்பு. இதுதான் நம்ம ஐட்டம். என்ன தான் தீபாவளி இருந்தாலும் பட்டாசை பயங்கரமாக வெடித்தாலும் இந்த கம்பி மத்தாப்பு தான் ஒரு ஜாலியே. 30 இன்ச்சஸ் கம்பி மத்தாப்பு இது இருந்தால் ஜாலியாக வெடிச்சிட்ருக்கலாம். சரி, ஜாலியாக அந்த தீபாவளியே ஃபினிஷிங் ஸ்டேஜ் போவோம். இதை வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அடுத்தது ஆஹா, செம்மையாக இருக்குது. Remote car, remote car, remote car. இது என்ன காருன்னு தெரியல. ரிமோட் கார், ரிமோட் கார் தான். F1 racing, F1 racing, F1 ரேசிங்னா என்னது? செம்மையாக தான் இருக்குது. ஸ்ரீ துர்கா புஷ் ஆஹா, இது பயங்கரம் சல்லுன்னு போகும் போல். ஆனால் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. இது எப்படி த்ரீயே இல்லையே, எந்த பக்கம் வச்சு? ஓ, 5 பீஸ் உள்ளே இருக்குது போல். ஆஹா, அடுத்தது ஒன்று பயங்கரமானது ஒன்று இருக்கா? புஸ்வானத்துலேயே பெரிய புஸ்வானம். ஓ, சோட்டா பீம் மாதிரி இன்னொன்று ஏதோ ஒன்று இருக்குது. ஒரு குட்டி பாப்பா உள்ளேருந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் ரெண்டே பீஸ் தான் இருக்குது. பா, 2 பீஸ்னால் அப்போ என்னடா இது? எம்ஆர்பி 1220ன்னு போட்டிருக்கான். எக்ஸ்பைரி டேட்டு 2027 வரைக்கும். இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. எப்படி வைக்கணும்னா, இதை வச்சுட்டு அப்படியே லைட் வித் லைட்டை வச்சு, ஓ, இதை வச்சு பற்ற வைக்கணும் போல். நல்லா தான் இருக்குது. One cone, one cone foundation. Okay, அடுத்தது இது என்னது? ராஜகலா. ராஜகலா அப்படின்னா என்னது? வண்டர்ஸ் ராஜகலா. இது பயங்கரமாக இருக்கும் போல். இது பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும். புஷ்ஷுன்னு ஆயிடக்கூடாது கடைசியில். Wonder lights. Okay, இதுதான் சூப்பராக இருக்கும். இந்த ஐட்டம், இந்த ஐட்டம் இது இந்த புஸ்வானத்தில் யோயோ ஓயோ தெரியும் நம்மளுக்கு. அது என்னடா யோயோ? யோயோ யோயோ பட்டாசு ஃபவுண்டேஷன் ட்ரை கலர் பட்டாசு நல்லாயிருக்கும். நம்ம ஐட்டம் வந்துடுச்சு. புஸ்வானம், புஸ்வானம் வந்துடுச்சா? பட்டாசு. எல்லோரும் பட்டாசு வாங்கிட்டீங்களா? பட்டாசு. இது புஸ்வானம், புஸ்வானம் இருக்குது. கம்பி மத்தாப்பு கன்று பார்த்தாச்சு. ஓகே, இது டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். வாட்டர் ஆஞ்சநேயரோட கதா இருக்குது. கதா வெடிச்சிட கிடிச்சிட போகுது. இது என்ன இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பிளாஸ்டிக்கில்? இது எப்படி வெடிக்கும்? ஓ, இதை கையில் வச்சு பிடிச்சிக்கணும் போல். கையில் வச்சு பிடிச்சிட்டா இப்படி வச்சிட்டா ஒரே அடி, ஒரே அடியில் ஒரே வெடி அப்படி வெடிக்கும்னு நினைக்கிறேன். கதா இது இது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. என்னது இது தெரியல. ராஜகலா. ஓ, அந்த இது கம்பெனி பேர் ராஜகலா போல். பாம்பு பட்டாசுன்னு நினைக்கிறேன். ஜெலி பட்டாசு. இது ஸ்கூபிடூ. ஸ்கூபிடூ ஸ்கூபிடூ ஒன்று இருக்குது. அடுத்தது கம்பியிலே நிறைய ஐட்டம் இருக்குது. பேக்கிங் கம்பி இது என்னமோ இல்லை. அடுத்தது இது ஒரு பட்டாசு. இது புஸ்வானம் தான். இது கோல்டன் ரன் மோட்டு பட்லு. இது பார்த்தாச்சு. பீகாக் ஐட்டம்லாம் இருந்துச்சு. இதுதான் ஹைடெக்கு. வேஸ்ட்டு. ஓ, குட்டி பீகாக், பெரிய பீகாக். சைன் குட்டி பீகாக்கும் இருக்குது, பெரிய பீகாக்கும். Colourful peacock, twinkling star. பெரிய புஸ்வானம். லாலிபாப், லாலிபாப் பட்டாஸ். இது 007 gun. 007 பற்ற வச்சு விட்டா தானாக போகும் போல.
007. அடுத்தது இது முட்டை போடுற கோழி ஒன்று, ஈமு கோழி, ஈமு கோழி, ஈமு கோழி, ஈமு கோழி. Golden coin, golden spinner special. அட சங்கு சக்கரம், சங்கு சக்கரத்தை அட எவ்வளோ பில்டப் பண்ணுறீங்க? அவ்வளோதான். இதில் மெயினான ஐட்டம் என்னென்னா இந்த ரேசிங், F1 racing, peacock, குட்டி பீகாக் ரெண்டு, பெரிய பீகாக் ஒன்று, அப்புறம் வந்து water melon. Water melon star big பாஸில் தான் ஃபேமஸ்ஸு, இங்கே இதுலேயும் ஃபேமஸ். 100% கிராக்கர்ஸ் வாட்டர் மிலான். இது ரெண்டுத்தையும் வச்சு முடிச்சிடலாம். அப்புறம் மெயினான கன் இருக்கு. அப்புறம் கதை, கதை இருக்கு. கதை நல்லா வெயிட் தான், ஆனால் பிளாஸ்டிக். இதுதான் வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் லாலிபாப். ஓகே, பாய். உங்களோட பட்டாசும் எது இருந்துச்சுன்னா போட்டு விடுங்க, பார்ப்போம்.